மாணவர்களுக்கு வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3 உரைநடை பகுதி விருந்து போற்றுதும் விருந்தினர்களை போற்றும் பண்பு பற்றி சங்க இலக்கியங்களில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற நெடுவினாவுக்கான பதிலை பார்க்க போகிறோம். முதல் விஷயம், விருந்தினர் என்பவர்கள் உறவினர்கள், நண்பர்கள் கிடையாது. புதிதாக வீட்டுக்கு வர்றவங்களை தான் விருந்தினர் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. விருந்தே புதுமைன்னு தொல்காப்பியரை குறிப்பிட்டிருக்கார். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறளில் திருவள்ளுவர் விருந்தோம்பலை பற்றி ஒரு அதிகாரமே எழுதியிருக்காரு. அதில் விருந்தினரை முகமலர்ச்சியோடு தான் வரவேற்றாங்க. கொஞ்சம் முகம் வேறுபட்டு பார்த்தா கூட விருந்தினர்கள் வாடிடுவாங்க. மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்தது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை பற்றி சொல்லும்பொழுது கோவலனை பிரிந்து வாழ்ந்த காலத்தில் கண்ணகி கோவலனை பிரிந்ததுக்காக வருந்தியதை விடவும் அவன் இல்லாததுனால விருந்தினர்கள் யாரும் வீட்டுக்கு வரல, விருந்தினருக்கு உணவு அளிக்க முடியலை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டா அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியில் விருந்தினருக்கு முகமலர்ச்சியோட உணவிடுவதை ஒரு உவமையாக வச்சு பாட்டு பாடியிருக்காரு. அடுத்ததான் நம்முடைய தமிழர்கள் பழங்காலத்தில் ஒரு வேளை கூட தனித்து சாப்பிட மாட்டாங்க. விருந்தினருக்கு ஒரே ஒரு விருந்தினருக்காவது உணவிட்டுட்டு தான் சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருந்தாங்க. தங்களுக்கு அமிர்தமே கிடைச்சா கூட சரி, சாவாத மருந்தாகிய அமிர்தமே கிடைச்சா கூட சரி, அதை தனித்து சாப்பிட மாட்டாங்க. உறவினர்கள் விருந்தினர்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படிங்கிற புலவர், அந்த மன்னர் புலவர் பாடியிருக்காரு. உண்டாலம்மை உலகம் அப்படின்னு தொடங்குற பாட்டாக பாடியிருக்காரு. அது புறநானூற்றில் இருக்குது. அடுத்தது நள்ளிரவில் விருந்தினர்கள் வந்தால் கூட முகமலர்ச்சியோடு வரவேற்று உணவிட்டாங்க அப்படிங்கிற செய்தி நற்றிணையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்மையான காலத்திலும் வறுமையான காலத்திலையும் விருந்தோம்பல் நிகழ்ந்திருக்கு. அப்போ கூட முகமலர்ச்சியோட விருந்தினருக்கு உணவிட்டுருக்குறாங்க. ஒரு தலைவி என்ன செய்கிறா அப்படின்னா, உணவு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது விதைக்காக வச்சிருந்த திணையை எடுத்து அதே வந்து உரலில் குத்தி அதை அரிசியாக்கி அதில் உணவு சமைச்சு விருந்தினருக்கு கொடுத்தா அப்படின்னு புறநானூற்றில் ஒரு பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு புறநானூற்று பாடலில் ஒரு தலைவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, முதல் நாள் வந்து விருந்தினர் வந்தவங்களுக்கு உணவிடுறதுக்காக தன்னுடைய வாளை வந்து பணயமாக வைத்து அதிலேருந்து வந்த பொருளை வச்சு அதில் உணவு சமைச்சு கொடுக்குறான். அடுத்த நாளும் விருந்தினர்கள் வந்ததுனால அவனுடைய கருங்கோட்டு சீரியாழ் அப்படிங்கிற அந்த யாழை வந்து பணயமாக வச்சு விருந்தளித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததான் அந்தந்த நிலத்தில் விளைந்த உணவுகளை அவங்க வந்து விருந்தாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒவ்வொரு நாளும் இரவில் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி விருந்தினர்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு பிறகு கதவை அடைக்கிற பழக்கம் வந்திருக்கு.